Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இந்த நாளிலேயும் நம்ம ஒரு வேத வசனத்தை தியானித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். இங்கே இந்த வேத பகுதியை நம்ம வாசிக்கும்போது இப்படி சொல்லுகிறது, யோசுவா ஜனங்களை நோக்கி. இங்கே ஒரு தலைவர், ஒரு ஊழியக்காரர், ஒரு பரிசுத்தவான், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர், ஒரு ஊழியரோடு அவர் உயிரோடு இருந்த நாள் வரைக்கும் கூடவே இருந்து தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றினவர், ஒரு உடன் ஊழியனாக தாழ்மை உள்ளவராக இருந்த அருமையான கர்த்தருடைய தாசனாக இருக்கிற யோசுவா இப்படி சொல்லுகிறார். யோசுவா ஜனங்களை நோக்கி, அந்த எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி யோசுவா சொல்லுகிறார், உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். அந்த ஜனங்களை நோக்கி சொல்லுகிறார், உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதன், அதாவது ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் பரிசுத்தப்படுத்த முடியாது. உங்களுக்கு பரிசுத்தம் தேவை என்றால் நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணும்போது, நீங்கள் உங்களை பரிசுத்தமாக காத்து கொள்ளும்போது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வாங்க. இங்கே அதான் சொல்றாரு, ஜனங்களை நோக்கி சொல்லுகிறார், நீங்கள் உங்களை என்ன செய்யுங்க, பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். ஆண்டவர் ஒரு மனிதனுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் தங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று யோசுவா தன்னுடைய ஜனங்களுக்கு கட்டளை கொடுக்கிறார். எதற்காக தங்களை பரிசுத்தம் பண்ணணும்? பாவ வழியில் இருக்கிறவர்கள் தங்களுக்கு ஒரு பரிசுத்தம் தேவை. பாவ சேற்றில் கிடக்கிறவர்கள் தங்களுக்கு ஒரு பரிசுத்தம் தேவை.
பாவத்தின் பிடியிலே கிடக்கிறவர்களுக்கு ஒரு பரிசுத்தம் தேவை. இந்த பரிசுத்தம் நமக்கு வந்தால் அல்லது பரிசுத்தமாக நம்ம மாறிவிட்டால் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, அற்புதங்கள் செய்ய போகிறாங்க. யார் அற்புதத்தை செய்கிறார் பாருங்க. யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார் என்றான். இங்கே சொல்லுகிறார், தன்னை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதம் செய்ய போகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இது யாரை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் உங்களுக்கு நல்லா தெரியும், இஸ்ரவேல் ஜனங்களை. இஸ்ரவேல் என்றால் யார் அப்படின்னா கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள். இப்போ அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட பிள்ளைகளாயிருக்கிற நாமும் நம்மை பரிசுத்தமாக காத்து கொள்ளும்போது நம் மத்தியிலே அற்புதங்களை கர்த்தராகிய தேவன் செய்வார். இங்கே சொல்லப்படுகிறது, அந்த ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள், ஆண்டவரால் வேர்பிரிக்கப்பட்ட ஜனங்கள் அசுத்தமாக இருப்பார்கள் என்று சொன்னால், பாவ செயலில் இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்ய முடியாது. அதனால தான் இங்கே சொல்லப்படுகிறது, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் நம்மை பரிசுத்தப்படுத்தி கொள்ளாமல் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களோ அடையாளங்களோ நடக்கிறது இல்லை. தலைவர்கள், சபையை நடத்துகிற கர்த்தருடைய தாசர்கள் சபை மக்களுக்கு சொல்லுகிறார்கள், பரிசுத்தமாய் இருங்கள். ஸ்தோத்திரம். சிறு பிள்ளைகளுக்கு சபையில் இருக்கிற மூப்பர்களும் சபையில் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளும் சொல்லுகிறார்கள், பரிசுத்தமாய் இருங்கள். ஏன் பரிசுத்தமாய் இருங்கள், பரிசுத்தமாய் இருங்கள் என்று சொன்னால், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்கவே முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்மை பரிசுத்தப்படுத்தி கொள்ளுகிறது தான் ஸ்தோத்திரம் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு அற்புதங்களை செய்வார். இப்போ நீங்கள் யோசித்து பாருங்க, உங்கள் வாழ்க்கையில ஆலயத்துக்கு போகிறேன், தேவனுடைய சபைக்கு வருகிறேன், நான் தேவனுடைய சபைக்கு தான் சென்று கொண்டிருக்கிறேன், தேவனைத்தான் ஆராதித்து கொண்டிருக்கிறேன், தேவனுடைய சித்தத்தை தான் செய்கிறேன் என்று சொல்லுவார்கள். ஆனால் தன்னுடைய ஜீவிதத்திலே பரிசுத்தம் இல்லாததினாலே தங்களுக்கு எந்த விதமான அற்புதங்களும் இதுவரையும் நடக்காமல் இருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் செய்கிற சிறு சிறு தவறுகளை, சின்ன சின்ன பாவங்களை நீங்கள் விட்டு மனம் திரும்பினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதங்களை கண்டிப்பாக செய்வார். அதுதான் இங்கே யோசுவா என்கிற தலைவர் சொல்லுகிறார். ஒரு தலைவன் சொல்லுகிறார், எப்படி உங்களை பரிசுத்தம் பண்ணுங்கள். நாம் என்ன கேட்போம்? நம்மளை பரிசுத்தம் பண்ணாமலே நமக்கு அற்புதம் கேட்போம், அதிசயம் நடக்கணும்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே ஒரு நல்ல தலைவன் சொல்லுகிறார், உங்களை பரிசுத்தம் படுத்தினால், உங்களை பரிசுத்தமாய் காத்து கொண்டால் கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை நிச்சயமாக செய்வார். ஒருவேளை பரிசுத்தப்படுத்தாம பரிசுத்தமாய் வாழாம நம்ம வாழ்க்கையில நம்ம அற்புதங்களை எதிர்பார்ப்போம் என்று சொன்னால் அது நிச்சயமாய் நடக்காது. ஒருவேளை ஸ்தோத்திரம் அந்த பரிசுத்தப்படுத்தாம அற்புதங்கள் நடக்கும் என்று சொல்லி நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னால் அது கண்டிப்பாக அந்த அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்கவே நடக்காது. இப்போ அதுக்கு தான் சொல்றாரு, உங்களை பரிசுத்தம் பண்ணுங்கள். மற்றவர்களை இன்னைக்கு அநேகர் மற்றவர்களை பார்த்து சொல்லுவார்கள், நீ பரிசுத்தமாயிரு, நீ பரிசுத்தமாயிரு என்று சொல்லி. ஆனால் தங்களுடைய ஜீவிதம் பரிசுத்தமாயிருக்காது. ஏன் நம்மளை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும்? கர்த்தரால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்க வேண்டும். ஆண்டவராய் தேவனால் நம்முடைய வாழ்க்கையில அநேக அற்புதங்கள் நடக்கணும், அதிசயங்கள் நடக்கணும். அதனால நம்ம என்ன செய்யணும்? நம்மளை பரிசுத்தமாக காத்து கொள்ளணும். அருமை கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் ஒருவேளை ஆலயத்துக்கு சென்று கொண்டிருந்தாலும் இந்த வாழ்க்கையில பரிசுத்த ஜீவிதம் இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்காது. பரிசுத்த ஜீவிதங்கள் உங்கள் வாழ்க்கையில் வர ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் அடையாளங்களை கர்த்தராகிய ஆண்டவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். எந்த மனிதனும் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய முடியாது. எந்த மனுஷனும் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய முடியாது. உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறவர் சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர். அதனால நீங்கள் அவரை நம்பும்போது உங்கள் வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். இந்த ஆண்டவர் சொல்லுகிறது போல பரிசுத்தமாக இருந்தால் அற்புதங்களை கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் குடும்பங்களுக்குள்ளே செய்வார். உங்கள் குடும்பத்திலே அற்புத பரிசுத்தமாக இருங்கள். உங்களுடைய வீட்டுக்குள்ளே தனிப்பட்ட வாழ்க்கையில் பரிசுத்தமாக இருங்கள். நீங்கள் வேலை பார்க்கிற இடத்துல பரிசுத்தமாக வேலை பாருங்கள், உண்மையாக வேலை பாருங்கள். அப்போ உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். இங்கேயும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்ன ஒன்று யோசுவா மூலமாய் சொல்லுகிறார், உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். நான் சொல்லுகிறேன், உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாய் கொண்டிருக்கிறோம். அவர் வரும்போது அவருடைய அந்த வருகையில் நாம் போய் சேர வேண்டும் என்றால் பரிசுத்தம் இல்லைன்னா போக முடியாது. அதனால் தயவு செய்து உங்களை பரிசுத்தம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பாவங்கள், என்னென்ன தவறுகள் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் விட்டுருங்க. அதை எல்லாத்தையும் விட்டுருங்க. நான் ஆலயத்துக்கு போகிறேன், நிறைய பேர் ஆலயத்துக்கும் வருவாங்க, சிகரெட் அடிப்பாங்க, ஆலயத்துக்கும் வருவாங்க, தண்ணி அடிப்பாங்க, ஆலயத்துக்கும் வருவாங்க, விபச்சாரம் செய்வாங்க, ஆலயத்துக்கும் வருவாங்க, பலவிதமான தவறான காரியங்கள், பலவிதமான ஸ்தோத்திர லஞ்சம் வாங்குறது, ஆலயத்துக்கும் வருவாங்க, அஹ், மற்றவர்களை குறை கூறிக்கொண்டே இருப்பாங்க. இப்படிப்பட்ட எந்த காரியங்களும் உங்களுக்குள்ளே இல்லாமல் உங்களை முழுமையாக விட்டு கொடுத்தீங்கன்னா, பரிசுத்தம் பண்ணீங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதங்களை நிச்சயமாய் செய்வார். பரலோகத்தின் நல்ல தகப்பனே, இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எங்கள் ஆண்டவர் அற்புதங்களை அதிசயங்களை செய்வீராக. அவர்களை பரிசுத்தப்படுத்துவீராக. உம்முடைய இரத்தத்தினாலே கழுவுவீராக. நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் தான். ஆனாலும் உம்முடைய வாழ்க்கையில் சிந்தனையில் செயலில் வந்து போன குறைகளை கர்த்தர் மன்னியும். உம்முடைய இரத்தத்தினால் முத்திரையிடும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கய்யா. உம்முடைய ஜனங்களுக்கு அற்புதங்களை செய்யுங்கய்யா. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கட்டும் என்று செபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க. இயேசு நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.